அமீரக அரசாங்கம் தனது 2 மாத கால பொதுமன்னிப்பு திட்டத்தை செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடங்கியுள்ள நிலையில் விசா காலாவதியாகி நாடு திரும்ப முடியாமல் அமீரகத்தில் தங்கியிருக்கும் இந்திய பிரஜைகளுக்கு உதவுவதற்காக துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் சிறப்பு நடவடிக்கைகளையும் ஹெல்ப்லைன் எண்களையும் அறிவித்துள்ளது. துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவுக்கு திரும்ப விரும்பும் நபர்களுக்கு துணை தூதரகம் அவசரகால சான்றிதழ்களை இலவசமாக வழங்குகிறது. துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்திலும் அமீர் குடிவரவு மையத்திலும் இதற்கான கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. மேலும் இந்த கவுண்டர்களானது செப்டம்பர் 2 இன்று முதல் காலை 8 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை செயல்படும் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எனவே விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த மறுநாள் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை தூதரகத்திலிருந்து தங்கள் ஆவணத்தை சேகரிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்ஸில் உள்ள BLS மையங்கள் மூலம் அதிக காலம் தங்கியிருப்பவர்கள் தங்களுடைய ரெசிடென்சி நிலைமையை முறைப்படுத்தலாம் என்றும், நாடு திரும்புபவர்களுக்கு குறுகிய கால செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மையங்கள் முன் அனுமதி தேவையில்லாமல் வாக்கின் முறையில் நேரடியாக விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் என்பதுடன், விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக பொது மன்னிப்பு காலம் முழுவதும் அனைத்து ஞாயிற்றுக்கிழமை முழுவதிலும் BLS மையங்களானது காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும் என இந்திய துணை தூதரகம் கூறியுள்ளது. இது தவிர இந்திய பிரஜைகளுக்கு தேவையான தகவல் மற்றும் உதவிகளை வழங்குவதற்காக காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை செயல்படும் 050943311 என்ற பிரத்யேக ஹெல்ப்லைன் எண்ணையும், மேலும் விசாரணைக்கு வாரத்தில் 7 நாளும் 24 மணி நேரத்தில் உதவி கிடைக்கும் வகையில் 80046342 என்ற BBSK helpline எண்ணையும் இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.